Hello guys, welcome back to our channel B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கீழேயே வந்து சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதை நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அந்த அதில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். சிறுகதைகள், நாவல்கள் எல்லாம் நல்ல நல்ல கதைகளாக நம்ம சேனல் மூலமாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் படிச்சே இராத பல கதைகள் நம்ம சேனல் மூலமாக வந்துட்டு இருக்கு. அதுவே நம்ம சேனலுடைய மிகப்பெரிய ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். அதை கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை அமரர் கல்கி அவர்கள் எழுதிய தீப்பிடித்த குடிசைகள் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு சிறுகதை. ஸோ அந்த காலத்திலேயே அரசியலை மையமா வச்சு துணிஞ்சு இப்படி ஒரு கதை எழுதியிருக்காரு. அது மிக மிக பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அது எழுத்தாளருக்கே உண்டான ஒரு உத்வேகம், ஒரு தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம். கேட்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலேயே அரசியலை தோல் உரித்து காட்டிய கல்கியின் சிறுகதை தீப்பிடித்த குடிசைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருஷத்தில் சட்டசபை தேர்தல்கள் இல்லை என்று இர்வின் மகாபிரபு தீர்மானித்து விட்டதில் என்னை போல் வருத்தம் அடைந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது என்று நினைக்கிறேன். என் துக்கத்தின் காரணங்களை சொல்கிறேன், கேளுங்கள். ஒன்று, இந்த வருஷத்தில் தேர்தல் நடந்து நான் இந்திய சட்டசபை பதவிக்கு நின்று கொண்டிருக்கும் பட்சத்தில் என் எதிரி யாராயிருப்பினும் அவர் தேர்தலுக்கு முதல் நாள் யமலோகத்திற்கு ஓட்டு கேட்க போய்விடுவார் என்றும் நான் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவேன் என்றும் ஜோசியர் சொல்லியிருந்தார். அது இப்போது இல்லாமல் போயிற்று. இரண்டு, தேர்தல் வினோதங்களை பற்றி சிற்சில கட்டுரைகள் எழுதியிருக்கலாம். அதற்கும் இடமில்லை. பொது தேர்தலை பற்றி எழுத இடமில்லையே என்று நினைத்து கொண்டிருந்த போது பழைய தேர்தலில் நடந்த சம்பவம் ஒன்று ஞாபகத்திற்கு வந்தது எனக்கு. பல்லில்லாத கிழவன் ஒருவன் பாலிய பருவத்தில் வெள்ள சீடை தின்றதை எண்ணி சந்தோஷப்படுவது போல அந்த பழைய தேர்தல் சம்பவத்தை பற்றியாவது எழுதலாம் என்று நான் தீர்மானித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் சட்டசபைக்கு நடந்த பொது தேர்தலில் பல அதிசயமான முடிவுகள் ஏற்பட்டன. வெற்றி நிச்சயம் என்று எண்ணி இருந்தவர்கள் பலர் தோல்வி அடைந்தார்கள். நம்பிக்கையெல்லாம் இழந்து சர்வ நாடியும் ஒடுங்கி போயிருந்த பலர் பெரும் வெற்றி அடைந்தார்கள். இந்த அதிசயமான முடிவுகளுக்குள்ளே மிகவும் அதிசயமானது ஸ்ரீமான் காவடி கோவிந்த பிள்ளையின் வெற்றியே ஆகும். இவர் தமது ஜில்லாவில் முதன்மையாக வெற்றி பெறுவார் என்று அரசியல் ஜோதிடத்தில் வல்ல பத்திரிகை நிருபர்கள் கூட எதிர்பார்க்கவில்லை என்றால் நீங்களும் நானும் மூக்கில் விரல் வைத்து ஆச்சரியம் அடைந்ததில் வியப்பில்லை என்றோ?
ஆம், இப்போது நினைத்தாலும் அந்த கட்சி என் கண்முன்னே நிற்கின்றது. தேர்தல் முடிவுகள் பெருவாரியாக வெளியாகிக் கொண்டிருந்த அன்று சென்னையில் தினசரி பத்திரிகை காரியாலயங்களின் வாயில்களில் கும்பல் கும்பலாக ஜனங்கள் காத்து கொண்டிருந்தார்கள். வெற்றி பெற்றவர்களின் பெயர்கள் வர வர வாசலில் ஒரு கருப்பு பலகையில் எழுதப்பட்டு வந்தன. பிரபல ஜஸ்டிஸ் கட்சி தலைவர் ஒருவர் தோற்றுப்போனார் என்று தெரிந்ததும் காங்கிரஸ் அபிமானி ஒருவர் அவசரமாக பக்கத்து கடைக்கு சென்று ஒரு டஜன் சுருட்டு கட்டுகள் வாங்கி வந்து எல்லோருக்கும் வழங்கினார். யாராவது இறந்து போனால் புகையிலை வழங்குவது சென்னையில் வழக்கம். இந்த வினோதத்தை நான் பார்த்து கொண்டிருக்கையில் ஜில்லா தேர்தல் முடிவுகள் கருப்பு பலகையில் எழுதப்பட்டன. வெற்றி பெற்ற மூவரில் ஸ்ரீமான் காவடி கோவிந்த பிள்ளை முதன்மையாக நின்றார். அவருக்கு அடுத்தபடியாக வந்தவருக்கும் அவருக்கும் ஐயாயிரம் வாக்கு வித்தியாசம். ஒரு துள்ளு துள்ளி மூன்று முழ உயரம் மேலெழும்பி குதித்தேன். உடனே எனக்கு வெட்கமாய் போய்விட்டது. சுற்றுமுற்றும் பார்த்தேன். மற்றவர்கள் என்னை விட மோசம் என்று தெரிந்த பிறகுதான் கொஞ்சம் சமாதானமாயிற்று எனக்கு. என்னை போலவே ஆகாயத்தில் கிளம்பிய பலர் அப்போதுதான் தரையில் இறங்கினார்கள். அவர்களில் ஒருவர் கீழே கிடந்த சுருட்டு நெருப்பில் காலை வைத்துவிட்டு மறுபடியும் மேலெழும்புவதையும் கண்டேன். வேறு சிலரோ ஆச்சரியத்தினால் திகைத்து போய் பிளந்தவாய் மூடாமல் நின்றார்கள். ஆனால் இப்படி ஆச்சரியப்பட்டவர்களில் எவரும் துக்கமோ மகிழ்ச்சியோ காட்டவில்லை. ஏனெனில் ஸ்ரீமான் காவடி பிள்ளை காங்கிரஸ் கட்சியையோ ஜஸ்டிஸ் கட்சியையோ சேர்ந்தவர் அல்லர். அவர் சுயேச்சைவாதி. அதுதான் சுவாமிகளே இதில் பெரிய அதிசயம். ஸ்ரீமான் காவடி கோவிந்த பிள்ளை எந்த கட்சியையும் சேர்ந்தவர் அல்லர். அவரை ஆதரிக்க பத்திரிகைகள் இல்லை, பிரச்சாரகர்கள் இல்லை. அவர் பெரிய வக்கீல் அல்ல, ஜில்லா போர்டு தலைவர் அல்ல, பெரும் பணக்காரரும் அல்ல. அந்த ஜில்லாவுக்கு வெளியே அவர் பெயரை யாரும் கேட்டது கூட கிடையாது. பின் எப்படி அவர் இம்மாதிரி ஒரேடியாக தாண்டி குதித்தார்? இந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியவர் சென்னை பட்டணத்தில் யாரும் இல்லை. கூலிப்பட்டி ஜமீன்தாரை பிடித்தால் ஒருவேளை இந்த மர்மம் விளங்கலாம் என்று நான் நினைத்தேன். கூலிப்பட்டி ஜமீன்தாரை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் அல்லவா? அவர் எனது பழைய நண்பர். இது குறித்து நீங்கள் என் மீது பொறாமைப்பட வேண்டாம். மேலும் அது என்னுடைய தப்பும் அன்று, ரயில்காரனுடைய தவறு. நாங்கள் இருவரும் ஒரு தடவை ஒரே ரயில்வே ஸ்டேஷனில் ரயில் ஏறும்படி நேர்ந்தது. இல்லை இல்லை, ரயில் ஏறாதிருக்க நேர்ந்தது. நாங்கள் கையில் மூட்டையை வைத்துக் கொண்டு தயாராய் காத்து கொண்டுதான் இருந்தோம். நான் நின்ற இடத்துக்கு நேரே இரண்டாம் வகுப்பு பெட்டி வந்து நின்றது.
அந்த மனிதருக்கு நேரே மூன்றாம் வகுப்பு ஸ்திரீகளின் பெட்டி நின்றது. நான் மூன்றாம் வகுப்பையும் அவர் இரண்டாம் வகுப்பு பெட்டியையும் தேடிக்கொண்டு போனோம். நான் என் பெட்டியை விரைவில் கண்டுபிடித்து விட்டேன். சார், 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 கதவை கொஞ்சம் திறவுங்கள் என்று கத்தினேன். சார், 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 தயவு செய்து கொஞ்சம் அடுத்த பெட்டிக்கு போங்கள் என்று உள்ளிருந்து பதில் வந்தது. மீறி ஏறுவதற்கு நான் முயன்றேன். உடனே என்னை நோக்கி ஒரு டஜன் கைகள் முன் வந்தன. எனவே நான் அப்படியே பின்வாங்க வேண்டியதாயிற்று. இந்த மாதிரி இரண்டு பெட்டி பரிசோதிப்பதற்குள் ரயில் கிளம்பிவிட்டது. கொஞ்சம் தூரம் ரயிலுடன் நானும் ஓடினேன். பின்னர் சை, இந்த ரயிலுக்கு நம்முடன் கூட ஓடும் சக்தி உண்டா என்று தீர்மானித்து நான் நின்று விட்டேன். திரும்பி பார்த்தபோது கூலிப்பட்டி ஜமீன்தாரும் கையில் பெட்டியுடன் நின்று கொண்டிருந்தார். இரண்டாம் வகுப்பில் தம்பதி சமேதராய் எழுந்தருளி இருந்த ஒரு வெள்ளைக்காரன் அவரை நரகத்துக்கு போகும்படி ஆட்சேபித்ததாய் எனக்கு பின்னால் தெரிய வந்தது. ரயில் போனதும் நாங்கள் இருவரும் சந்தித்தோம். இந்த ரயில் நாசமா போனால் என்ன என்று நான் கேட்டேன். ரயில் கம்பெனி பாதாள லோகத்துக்கு போனால் என்ன என்று ஜமீன்தார் திருப்பி கேட்டார். கொஞ்சமும் ஆட்சேபமில்லை எனக்கு என்று கூறினேன். இவ்வாறுதான் நாங்கள் நண்பர்களானோம். கூலிப்பட்டி ஜமீன்தார் மிக்க செல்வாக்குள்ளவர். அந்த ஜில்லாவில் நாலாயிரம் வாக்குகள் அவர் கைக்குள் அடக்கம் என்று பலர் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஏழை எளியவர்களிடம் அவர் மிக்க கருணை உள்ளவர் என்பதும் பிரசித்தமான விஷயம். ஆனால் அவர் அரசியல் விஷயங்களில் மட்டும் தலையிட்டுக் கொள்வது கிடையாது. தலையை மட்டுமன்று, கால், கை, காது முதலிய எந்த அவயத்தையுமே அவர் அரசியலில் இடுவது கிடையாது. சட்டசபை அபேட்சகர்களாக இருந்த ஒவ்வொருவரும் ஜமீன்தாரின் ஆதரவை பெற பிரயத்தனம் செய்தார்கள். எல்லோருக்கும் ஆகட்டும் பார்ப்போம் என்ற பதிலே அவர் சொல்லி வந்தார். ஆகவே இப்பொழுது காவடி கோவிந்த பிள்ளையின் மகத்தான வெற்றியை பற்றி தெரிய வந்ததும் ஒரு கால் நமது நண்பரின் கைவேலை இதில் இருக்குமோவென்று நான் சந்தேகித்தது இயல்பே அல்லவா? கூலிப்பட்டிக்கு போனேன். ஆனால் ஏமாற்றம் அடைந்தேன். ஜமீன்தார் எனக்கு ஒன்றுமே தெரியாது என்று ஒரே அடியாக சாதித்து விட்டார். எவ்வளவோ சாமர்த்தியமாகவெல்லாம் கேட்டும் பயன்படவில்லை. ஆனால் கூலிப்பட்டிக்கு போனதில் லாபம் இல்லாமலும் போகவில்லை. தேர்தலுக்கு நான்கு தினங்களுக்கு முன்பு அங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தெரிந்து கொண்டேன். அதை இங்கே நான் சொல்லிவிடுகிறேன். அதற்கும் கோவிந்த பிள்ளையின் வெற்றிக்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டாவென்று நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். தேர்தலுக்கு நான்கு நாட்களுக்கு முன்பு கூலிப்பட்டிக்கு தெற்கே எட்டு மைல் தூரத்தில் உள்ள கிராமத்தில் பெரிய சமூக மாநாடு ஒன்று நடந்ததாம். ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் அங்கே கூடுவதை முன்னிட்டு சட்டசபை அபேட்சகர்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் பரிவாரங்களுடன் மகா நாட்டுக்கு விஜயம் செய்தார்களாம்.
ஜமீன்தாரும் போயிருந்தார். திரும்பி போகும்போது அபேட்சகர்கள் எல்லோரும் கூலிப்பட்டி வழியாகத்தான் போக வேண்டியிருந்தது. மாலை ஐந்து மணிக்கு மாநாடு. பலமான கரகோஷங்களுக்கிடையே இனிது நிறைவேறிய பின்னர் அபேட்சகர்களின் மோட்டார் வண்டிகள் ஒவ்வொன்றாக புறப்பட்டன. இப்பொழுது வாசகர்கள் என்னுடன் கிளம்பி மோட்டார் வண்டிகளை விட வேகமாய் பிரயாணம் செய்து கூலிப்பட்டிக்கு வடக்கே ஒரு மைல் தூரத்தில் இருந்த சேரிக்கு வந்துவிட வேண்டும். ஐயோ, என்ன பயங்கரமான காட்சி அங்கே! சேரியில் உள்ள குடிசைகளில் சில தீப்பற்றி எரிகின்றன. தீ வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறது. காற்று பலமாக அடிக்கிறது. ஐயோ, குடிசையிலிருந்து பக்கத்தில் உள்ள வைக்கோற் போரிலும் தீ பிடித்து கொண்டது. வானை நோக்கி கைகள் தூக்கி வளரும் தீயின் காட்சி, ஐயோ என்ன பயங்கரம்! தீயை அணைப்பதற்கு எவ்வித முயற்சியும் அங்கே காணப்படவில்லை. மக்களையே அதிகமாய் அங்கே காணோம். ஸ்திரீகளும் குழந்தைகளும் தான் சுற்றி சுற்றி வந்து அழுது கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த இரண்டோர் ஆண்மக்கள் அந்த ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் தீ விபத்துக்கு ஆளாகாமல் தப்புவித்துக் கொண்டிருந்தார்கள். எரியும் குடிசைகளுக்கு அருகே அவர்கள் போகாத வண்ணம் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஜில்லா போர்டு பெரிய சாலை அந்த சேரியை பிளந்து கொண்டு போகிறது. சாலைக்கு இடதுபுறத்தில் இருந்த குடிசைகள் எல்லாம் ஏறக்குறைய எரிந்து போயின. வலதுபுறத்தில் உள்ள குடிசைகளுக்கு இன்னும் நெருப்பு வரவில்லை. ஐயோ, காற்று வேறு இப்படி சுழன்று அடிக்கின்றதே! ஒரு ஜுவாலை பறந்து சென்று வலதுபுறத்து குடிசைகளில் ஒன்றின் மீது விழுகின்றது. ஐயோ, சட்டென்று சென்று அந்த ஒரு கீற்றை இழுத்தெறிந்து ஒரு குடம் தண்ணீரை கொட்டினால் நெருப்பு பரவாமல் தடுக்கலாம். யாரேனும் அப்படி செய்ய போகிறார்களா? ஒருவரையும் அங்கே காணோம். பெண்களும் சிறுவர் சிறுமிகளும் சுற்றி சுற்றி வந்து வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொள்கிறார்கள். அங்கிருந்த இரண்டோர் பெரிய ஆட்கள் இவர்களை வெளியே பத்திரமாய் கொண்டு வந்து சேர்ப்பதே பெரிய காரியமாக இருக்கிறது. அதுவரையில் புத்திசாலிகள் தான் அவர்கள். அப்படியும் ஒரு சிறுவன் மீது நெருப்பு பட்டு முதுகு வெந்து போயிற்று. அவனை சாலையில் கொண்டு வந்து போட்டார்கள். Boom boom boom. ஒரு மோட்டார் வண்டி அதிவேகமாய் வருகிறது. சமூக மாநாட்டுக்கு சென்றிருந்த திவான் பகதூர் வீரண்ணப்ப பிள்ளையும் திருவாளர் பெரியசாமி தேவரும் அதிலே வருகிறார்கள். தீப்பிடித்த குடிசைகளுக்கு அருகே மோட்டார் வண்டி நிற்குமா? ஏழை ஆதி திராவிடர் மீது மிகப்பெரிய மனிதர்கள் கண்ணோட்டம் செலுத்துவார்களா? இல்லை, இல்லவே இல்லை. கண்மூடி திறக்கும் நேரத்தில் அந்த மோட்டார் வண்டி பறந்து போகிறது. அன்று இரவு ஜில்லா கலெக்டர் விருந்து கச்சேரி. அவர்கள் எப்படி இங்கே நிற்க முடியும்? ஒரு நிமிஷத்திற்கெல்லாம் மீண்டும் பூம் பூம் என்ற சத்தம். ராவ் பகதூர் சடையப்ப முதலியாரின் மோட்டார் அதிவேகமாய் வருகிறது. இதுவும் இங்கு நிற்காமலே போய்விடுகின்றது. அடுத்தாற்போல் ஸ்ரீராம் வராக வதாரமையங்கரின் வண்டி. ஆஹா, இவரல்லவோ புண்ணியவான், ஏழைகளின் நண்பர். வண்டி மெதுவாக நிற்கிறது. உடனே பலர் ஓடி வந்து மோட்டார் வண்டியை சூழ்ந்து கொள்கிறார்கள்.
ஐயங்கார், தீ எப்படி பிடித்தது? கூட்டத்தில் பலர், சாமி தெரியலிங்க சாமி. கூச்சலும் அழுகையும். ஐயங்கார், அட சனியனே, சும்மா இருங்கள், வெறும் மூடத்தனம். தீப்பிடித்தவுடன் ஏன் அணைக்கக்கூடாது? இப்படி பெரும் கூச்சல் போட்டால் என்ன பிரயோஜனம்? ஐயோ சாமி, இந்த பையனோட முதுகு எரிஞ்சு போயிடுது சாமி. ஐயங்கார், டிரைவர், பலமான காயமா பாரு. அதெல்லாம் இல்ல சாமி, சொற்ப காயம்தான் என்றான் டிரைவர். சரி, தேங்காய் எண்ணெய் தடவு, தெரியுதா? சீக்கிரம் வண்டி எடு. அடுத்த கணத்தில் மோட்டார் மாயமாய் பறந்து போகிறது. மேற்கூறியவையெல்லாம் ஐந்து நிமிடத்திற்குள் நடந்தனவென்பதை நேயர்கள் நினைவில் வைக்க வேண்டும். கடைசியாக காவடி கோவிந்த பிள்ளையின் மோட்டார் வந்து குடிசைகளுக்கு அருகில் நின்றது. பிள்ளை சட்டென்று மோட்டாரில் இருந்து வெளியே குதித்தார். வலதுபுறத்து குடிசைகளில் ஒன்றில் இப்பொழுதுதான் தீப்பிடித்துக் கொண்டிருப்பதை அவர் உடனே கவனித்தார். டிரைவர், ஓடிவா ஓடிவா என்று கூவிக்கொண்டே அவர் அந்த குடிசையை நோக்கி ஓடினார். டிரைவரும் பின்னாலேயே சென்றான். இருவரும் அக்குடிசையின் கூரையில் தீப்பிடித்திருந்த கீற்றை இழுத்து கீழே போட்டார்கள். கொடம் கொடம் எங்க என்று காவடி பிள்ளை கத்தினார். சில பெண்கள் மண்குடம் கொண்டு வந்தார்கள். அவற்றுள் ஒன்றை பிள்ளை வெடுக்கென்று பிடுங்கி பக்கத்தில் இருந்த வாய்க்காலில் இருந்து ஜலம் கொண்டு வந்தார். அவரை பின்தொடர்ந்து இன்னும் பலரும் ஜலம் கொண்டு வந்து கொட்டினார்கள். அந்த தீ அணைந்தது. சாலைக்கு வலதுபுறத்தில் இருந்த இருபது குடிசைகள் தப்பி பிழைத்தன. காவடி பிள்ளையும் டிரைவரும் திரும்பி வந்து மோட்டார் வண்டியில் உட்கார்ந்தார்கள். டிரைவர், சுத்த மூட ஜனங்களையா, சுலபமாய் தீயை அணைத்திருக்கலாம், பக்கத்திலேயே வாய்க்கால் உண்டு. காவடி பிள்ளை, பாவம், அவர்களை குறை சொல்லி என்ன பயன்? அவர்களை மூடர்களாய் வைத்திருப்பது யார்? மேலும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் வயல்வெளிக்கு போய்விட்டார்கள் போலும். குழந்தைகளும் ஸ்திரீகளும் என்ன செய்வார்கள் பாவம். டிரைவர், சுமார் ஐம்பது குடிசை போயிருக்கும் அங்கையா. காவடி பிள்ளை, பட்ட காலிலே படும், எல்லாம் ஏழைகளுக்குத்தான் வருகிறது. இரவு தங்க என்ன செய்வார்களோ என்று புலம்பினார். அப்போது கூட்டத்தில் ஒருவன், சாமி, இந்த பையன் முதுகு வெந்து போயிருச்சுங்க. காவடி பிள்ளை, எங்க எங்க கொண்டு வாங்க. பையனை கொண்டு வந்தார்கள். பிள்ளையை பார்த்துவிட்டு உடனே அவனை மோட்டாரில் தூக்கி போடச் செய்தார். பின்னர் வண்டி கிளம்பிற்று. மறுநாள் காவடி பிள்ளையிடமிருந்து கூலிப்பட்டி ஜமீன்தாருக்கு ஒரு கடிதமும் ஐம்பது ரூபாய் பணமும் கிடைத்தன. இந்த சிறு தொகையை புதிய குடிசைகள் போட்டுத்தர உபயோகப்படுத்துங்கள். பையன் வைத்தியசாலையில் குணமடைந்து வருகிறான் என்று அவன் பெற்றோருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பிள்ளை அதில் எழுதியிருந்தார். மேற்கண்ட சம்பவத்திற்கும் காவடி பிள்ளையின் வெற்றிக்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டாவென்று நான் ஜமீன்தாரை ஆன மட்டும் கேட்டு பார்த்தேன். அவர் வாயிலிருந்து பதில் வருவிக்க முடியவில்லை.
ஆயினும் பின்வரும் விஷயங்களை கோர்வை செய்து நேயர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டுகிறேன். ஒன்று, அந்த நேரத்தில் அந்த ஏழைகளின் குடிசைகள் தீப்பிடிக்க காரணமே இல்லை. ஒரு வீட்டிலும் அப்போது அடுப்பு கூட மூட்டவில்லை என்றும் எல்லோரும் சத்தியம் செய்கிறார்கள். இரண்டு, ஒருவர் இருவரை தவிர பெரிய ஆண் மக்கள் யாரும் இல்லாமல் அச்சமயம் மாயமாய் போனார்கள். எப்படி? தீப்பிடித்த குடிசைகள் சிறுகதை முற்றும்.